ஓம் சாந்தி. ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த BAPDADA ரிவைஸ் இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி ஒன்று மதுபன். தலைப்பு: ஆசீர்வாதங்களை கொடுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள். காரணத்தை நிவாரணமாக்கி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள் என்ற தலைப்பில் BAPDADA கூறுகின்றார். இன்று அன்பு கடல் BAPDADA தம்முடைய அன்பு சொரூப குழந்தைகளின் அன்பென்னும் கயிற்றில் பிணைக்கப்பட்டு சந்திப்பை கொண்டாட வந்துள்ளார். குழந்தைகள் அழைத்தார்கள் மற்றும் பிரபு ஆஜராகிவிட்டார். அவ்யக்த சந்திப்பையோ கொண்டாடி கொண்டே இருக்கிறார்கள். பிறகும் கூட சாக்காரத்தில் அழைத்தார்கள் என்றால் பாபா குழந்தைகளின் பெரிய திருவிழாவில் வந்து சேர்ந்து விட்டார். BAPDADAவுக்கு குழந்தைகளின் சிநேகம், குழந்தைகளின் அன்பை பார்த்து குஷி ஏற்படுகிறது. மற்றும் மனதிற்குள் நாலாபுறமும் உள்ள குழந்தைகளுக்கான பாடல் பாடுகிறார். ஆகா, சிரேஷ்ட பாக்கியவான் குழந்தைகளே, ஆகா, இத்தனை பெரிய பாக்கியம் மற்றும் இவ்வளவு சாதாரண ரூபத்தில் சகஜமாக பிராப்தி ஆகிறது என்றால் இதை கனவில் கூட நீங்கள் பார்த்ததில்லை, நினைத்ததில்லை. ஆனால் இன்று சாக்கார ரூபத்தில் பாக்கியத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அனைவருக்கும் ஒரு விஷயத்தின் குஷி அதிகம் உள்ளது. என்ன குஷி அது? அதாவது BAPDADA மாதர்களாகிய நம்மை விசேஷமாக அழைத்துள்ளார். ஆக மாதர்கள் மீது விசேஷ அன்பு உள்ளதில்லையா? நஷாவுடன் சொல்கிறார்கள். BAPDADA குழந்தைகள் அனைவருக்கும் மிகவும் சுலபமான புருஷார்த்தத்துக்கான விதி சொ சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதாவது நடமாடும் போதும், சுற்றி வரும்போதும், சம்பந்தம் தொடர்பில் வரும்போதும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மனதால் சுப பாவனை ஆசீர்வாதங்கள் கொடுங்கள் மற்றும் மற்றவர்களிடமிருந்தும் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். உங்களுக்கு யார் எதை கொடுத்தாலும், சாபமே கொடுத்தாலும் நீங்கள் அந்த சாபத்தை கூட உங்கள் சுப பாவனையின் சக்தியால் ஆசீர்வாதமாக மாற்றிவிடுங்கள் என்று தந்தை கூறுகிறார். முதன் முதலில் ஸ்தாபனையின் சமயத்தில் வரக்கூடிய குழந்தைகள் அனைவரும் என்ன உறுதிமொழி கொடுத்தார்கள்?
மற்றும் செய்து காட்டினார்கள். நடக்க முடியாததையும் நடத்தி காட்டினார்கள். நடத்தி காட்டினார்கள் இல்லையா? ஆக இப்போது எத்தனை வருடங்கள் ஆயின ஸ்தாபனை ஆகி? எத்தனை வருடங்கள் ஆயின? தற்போது எண்பத்தி எட்டாவது ஆக. இத்தனை வருடங்களில் நடக்க முடியாது, நடக்கக்கூடியதாக ஆக முடியாதா? நடக்க முடியுமா? முக்கியமாக டீச்சர்கள் கையை உயர்த்துங்கள். பஞ்சாப் கை உயர்த்தவில்லை. சந்தேகம் உள்ளதா என்ன? கொஞ்சம் யோசிக்கிறார்கள். யோசிக்கவே வேண்டாம், செய்தே ஆக வேண்டும். மேலும் BAPDADA வை இப்போது கேட்கிறார். டில்லியில் திறப்பு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்று டில்லி குருகிராமில் ஓம் சாந்தி ரிட்ரீட் சென்டர் திறக்கப்பட்டது. ஆனால் BAPDADA இப்போது எந்த திறப்பு விழா பார்க்க விரும்புகிறார்? அந்த தேதியோ தீர்மானம் செய்யுங்கள். இது சின்ன பெரிய திறப்பு விழாக்களே நடந்துவிடும். ஆனால் BAPDADA விரும்பும் திறப்பு விழா அனைத்து உலகின் ஸ்டேஜ் மீது பாபாவுக்கு சமமாக சாட்சாத் பரிஸ்தாக்கள் முன்னால் வந்துவிட வேண்டும். திரை விலகிவிட வேண்டும். அத்தகைய திறப்பு விழா உங்கள் அனைவருக்கும் கூட பிடித்திருக்கிறது இல்லையா? ஆன்மீக உரையாடலிலும் அனைவரும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் BAPDADA மாதர்களின் முன்னேறி செல்வதை பார்த்து குஷி அடைகிறார். மாதர்களுக்கு விசேஷமாக இந்த சங்கல்பம் வருகிறது. எதை யாரும் செய்து காட்டவில்லையோ அதை மாதர்கள் நாங்கள் பாபாவோடு சேர்ந்து செய்து காட்டுவோம். செய்து காட்டுவீர்களா? இப்போது ஒரு கையால் தட்டுங்கள். மாதர்கள் அனைத்தையும் செய்ய முடியும். மாதாக்களிடம் ஊக்கம் உற்சாகம் உள்ளது. எதையுமே புரியாமல் இருந்தாலும் இதையோ புரிந்து கொண்டு விட்டீர்கள் இல்லையா? என்னுடைய பாபா என்று அனைவரும் சொல்கிறீர்கள் இல்லையா? மனதால் இதே பாடலை பாடிக்கொண்டே இருங்கள். மேரா பாபா மேரா பாபா மேரா பாபா என்று. வரதானம். பழைய சம்ஸ்காரம் மற்றும் உலகத்தின் உறவுகளின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய டபுள் லைட் பரிஸ்தாகுக. ஸ்லோகன்: சாந்தியின் சக்தி மூலம் ஆத்மாக்கள் அனைவருக்கும் பாலனை செய்பவர்கள் அவர்கள்தான் ஆன்மீக சமூக சேவகர்கள் ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா அனைவருக்கும் சுலபமான புருஷார்த்தத்துக்கான விதி அதை பற்றி விரிவாக சொல்கிறார், அதை பார்ப்போம். BAPDADA குழந்தைகள் அனைவருக்கும் மிகவும் சுலபமான புருஷார்த்தத்திற்கான விதி சொல்லிக் கொண்டிருக்கிறார். மாதர்களுக்கு சுலபமானது வேண்டும் இல்லையா? எனவே BAPDADA மாதர்கள் குழந்தைகள் அனைவருக்கும் சொல்கிறார். அனைத்திலும் சுலபமான புருஷார்த்தத்திற்கான சாதனம் நடமாடும் போதும் சுற்றி வரும்போதும் சம்பந்தம் தொடர்பில் வரும்போதும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் மனதால் சுப பாவனையின் ஆசீர்வாதங்கள் கொடுங்கள் மற்றும் மற்றவர்களிடம் இருந்தும் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். உங்களுக்கு யார் எதை கொடுத்தாலும் சாபமே கொடுத்தாலும் நீங்கள் அந்த சாபத்தையும் கூட உங்கள் சுப பாவனையின் சக்தியால் ஆசீர்வாதமாக மாற்றிவிடுங்கள். உங்கள் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஆசீர்வாதம் அனுபவமாகட்டும். அந்த சமயம் அனுபவம் செய்யுங்கள். யார் சாபம் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஏதேனும் ஆத்மீ ஆத்மாவுக்காக ஒருபோதும் சாபம் வெளிப்படாது. ஆகவே அவருக்காக சதா சகயோகம் கொடுப்பதற்கான ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். சங்கல்பத்தின் மூலம், பேச்சின் மூலம், கர்மத்தின் மூலம், சம்பந்தம் தொடர்பின் மூலம் ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் மற்றும் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். எந்த ஒரு ஆத்மாவுக்காகவும் எந்த ஒரு வீணான சங்கல்பம் வந்தாலும் இதை நினைவு செய்யுங்கள். எனது கடமை என்ன? எப்படி எங்காவது நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது மற்றும் நெருப்பை அணைப்பவர்கள் இருப்பார்களானால் அவர்கள் நெருப்பை பார்த்து நீரை ஊற்றுவதற்கான தங்களின் காரியத்தை மறக்க மாட்டார்கள். அவர்கள் நினைவிருக்கும், நாம் நீரை ஊற்றுபவர்கள், நெருப்பை அணைப்பவர்கள். அதுபோல் யாராவது எந்த ஒரு விகாரத்தின் நெருப்பு வசமாகி ஏதேனும் அத்தகைய காரியம் செய்கிறார்கள், அது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் உங்கள் கடமையை நினைவு செய்யுங்கள். எனது கடமை எந்த ஒரு நெருப்பையும் அணைப்பதற்கான ஆசீர்வாதம் கொடுப்பதற்கானது, சுப பாவனையின் பாவனைக்காக சகயோகம் கொடுப்பதற்கானது. இந்த ஒரு வார்த்தையை நினைவு வையுங்கள். மாதர்கள் சகஜமாக ஒரு வார்த்தையை நினைவு வைக்க வேண்டும். ஆசீர்வாதம் கொடுங்கள், ஆசீர்வாதம் பெறுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நூறு சதவிகிதம் அன்பு. இப்போது ஒரு வினாடி BAPDADA தருகிறார்.
அனைவரும் விழிப்புணர்வோடு அமருங்கள். BAPDADA விடம் அனைவருக்கும் அன்பு நூறு சதவிகிதம் உள்ளது இல்லையா? அன்போ சதவிகிதத்தில் இல்லை அல்லவா? நூறு சதவிகிதம் உள்ளதா? அப்படியானால் நூறு சதவிகிதம் அன்புக்கான பிரதிபலன் தருவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? நூறு சதவிகிதம் அன்பு உள்ளது இல்லையா? யாருக்கு கொஞ்சம் குறைவாக உள்ளதோ அவர்கள் கை உயர்த்துங்கள். பின்னால் சேமிப்பாகிவிடும். குறைவாக உள்ளது என்றால் கை உயர்த்துங்கள். நூறு சதவிகிதம் அன்பு இல்லை என்றால் அவர்கள் கை உயர்த்துங்கள். அன்பின் விஷயத்தை சொல்கிறோம். ஒருவர் கை ஓரிருவர் கை உயர்த்தினார்கள், நல்லது. அன்பு இல்லை என்றால் பரவாயில்லை, அது ஆகிவிடும். எங்கே செல்வீர்கள்? அன்போ செய்ய வேண்டியதாக இருக்கும், நல்லது. இப்போது அனைவரும் விழிப்புணர்வோடு அமர்ந்திருக்கிறீர்கள் இல்லையா? இப்போது அனைவரும் அன்புக்கு பிரதிபலனாக ஒரு வினாடி பாபாவுக்கு முன்னால் உள்நோக்கு முகம் உள்ளவராக தனக்குத்தானே மனதார சங்கல்பம் செய்ய முடியும். அதாவது இப்போது நான் தனக்காகவோ மற்றவர்களுக்காகவோ பிரச்சனையாக ஆக மாட்டேன். இந்த திட சங்கல்பத்தை அன்புக்கு பிரதிபலனாக செய்ய முடியுமா? எது நடந்தாலும் சரி, ஏதேனும் நடந்தே விட்டாலும் கூட ஒரு வினாடியில் தன்னை மாற்றிக்கொள்வேன் என்று யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் திட சங்கல்பம் செய்யுங்கள். திட சங்கல்பம் செய்ய முடிந்தவர்கள் BAPDADA உதவி செய்வார். ஆனால் உதவி பெறுவதற்கான விதி திட சங்கல்பத்தின் ஸ்மிருதி. BAPDADA வுக்கு முன்னிலையில் சங்கல்பம் செய்திருக்கிறீர்கள். இந்த ஸ்மிருதியின் விதி உங்களுக்கு சகயோகம் கொடுக்கும். அது செய்ய முடியுமா? தலையை அசையுங்கள், பாருங்கள். சங்கல்பத்தினால் என்னதான் நடக்க முடியாது, பயப்படாதீர்கள். BAPDADA வின் அதிகப்படியான உதவி கிடைக்கும். ஓம் சாந்தி.
இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தேன். எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தே படியாய் மாற்றுவேன். இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். தாக்கிடும் பெரும் புயலும் தள்ளி நின்று தலை வணங்கும். தாக்கிடும் பெரும் புயலும் தள்ளி நின்று தலை வணங்கும். ஆர்ப்பரிக்கும் கடலலைகள் சத்தமின்றி பின்வாங்கும். கரை தாண்டும் கடலலையும் சத்தமின்றி பின்வாங்கும். தீமை செய்யும் தீயும் கூட குளிர் நீராய் சுகம் வழங்கும். தீமை செய்யும் தீயும் கூட குளிர் நீராய் சுகம் வழங்கும். இயற்கையை வென்றேனே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். ஆட்டமிடும் அடிநிலமும் ஆடாமல் அடங்கிவிடும். எட்டாத வானம் கூட என் காலடி இறங்கிவிடும். ஆட்டமிடும் நிலமும் ஆடாமல் அடங்கிவிடும். எட்டாத வானம் கூட என் காலடி இறங்கிவிடும். பஞ்சமகா பாவங்களும் எனக்கு வந்து குடை பிடிக்கும். பஞ்சமகா பாவங்களும் எனக்கு வந்து குடை பிடிக்கும். பாவங்கள் பயந்தோடும். இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவே. எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தே. எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தே. படியாய் மாற்றுவே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவே.